Hi friends, welcome to Ashiba's lifestyle. அரை கிலோ மட்டன் வச்சு எப்படி சூப் செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நார்மல் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஸோ நார்மல் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லைங்க, ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு வதங்கினா போதும். இதில் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கலாம். இதை கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா ஓரளவுக்கு வதங்கினதுமே மல்லி புதினா ரெண்டுமே சேர்த்துக்கலாம். மல்லித்தழை அதிகமாக சேர்த்துக்கலாம், அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதுவும் நல்லா வதங்கினதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. நான் இந்த பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்ல பச்சை வாசனை போகட்டும். எல்லா பொருட்களுமே ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லைங்க, ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். ஸோ தக்காளி சேர்த்துட்டு அதையும் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு வதக்குனா போதும். இப்போது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். நான் கறி, எலும்பு, கொழுப்பு மூணுமே இருக்கிற மாதிரி மட்டன் சேர்த்துருக்கேங்க. ஸோ நம்ம இது மூணுமே இருக்கிற மாதிரி சேர்த்தா தான் சூப்பு ரொம்ப நல்லா வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா பொடிங்க, வீட்டிலேயே அரைச்சது. இது கறிக்குழம்பு, சூப்பு, பிரியாணி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடி எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம சேனலில் பாய் வீட்டு பிரியாணி மசாலா பொடின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மசாலாலேயே மட்டனை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா மசாலா பிடிக்கும். ஸோ இதில் வந்து இப்போ தண்ணி சேர்க்கணும். தண்ணி பொறுத்த வரைக்கும் நான் அஞ்சு கப் கிட்ட தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி வந்து நீங்கள் சூப்பு வைக்கும் போதே தண்ணி சேர்த்துறணும். ஸோ வேகுதா வெந்துருச்சான்னு பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா சூப்போட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நீங்கள் குக்கரை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துருங்க. நான் வந்து அஞ்சு கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துருக்கேங்க. விசில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். விசில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்குற மட்டனை பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு எட்டு விசில் விட்டேங்க. நீங்கள் வாங்குற மட்டன் வந்துட்டு இளங்கறியாக இருந்துச்சு அப்படின்னா விசில் வந்து ஒரு நாலு விசிலே உங்களுக்கு போதும். கொஞ்சம் பெரிய கறியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விசில் பார்த்து விட்டுக்கோங்க. நான் எட்டு விசில் விட்டேன். ஸோ வாங்க எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பராக சூப் ரெடி ஆயிடுச்சு. சூப்புக்கு நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் மிதக்குதுன்னு. இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொழுப்பு தான். ஸோ அந்த கொழுப்பு தான் எண்ணெயாக வந்துட்டு இப்படி மிதக்குது. கறியை பார்த்தீங்கன்னா தெரியும் கை வச்சோனுமே எப்படி பஞ்சு போல் கொட்டுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வெந்தாதான் சூப்பில் அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கும். நல்லா வெந்திருக்குங்க.
சூப்பை பொறுத்த வரைக்குமே நம்ம அதில் சேர்க்குற பொருள் நல்லா வெந்தாதான் அதோட எசன்ஸ் வந்து சூப்பில் வந்து நல்லா இறங்கும். ஸோ கறி வந்து பிரமாதமாக வெந்திருக்குங்க. எண்ணெய் மட்டும் நம்ம பார்த்து கம்மியாக சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி விட்டுட்டு மல்லித்தழை தூவி விட்டுட்டு பரிமாறணும் அப்படின்னா மணக்க மணக்க ருசியாக சூப்பராக சூப் ரெடி ஆயிருங்க. இந்த சூப்பு இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே சேர்த்து சாப்பிட்லாம். அப்படியேவும் நம்ம குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலுமே உங்களால் மறக்காமல் பார்க்க முடியும். பாய்.